தமிழ்நாட்டின் தலைமை செயலாளராக முருகானந்தம் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டின் தலைமை செயலாளராக முருகானந்தம் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி, முழுமையான தகவல்களை பதிவு பண்ணலாம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினின் முதன்மை செயலாளராக இருந்த முருகானந்தம் ஐ ஏ எஸ் தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே கடந்த சில மாதங்களாகவே தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய சிவதாஸ் மீனா மற்ற துறைக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் அவர் நேற்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை அமைப்பின் சேர்மனாக நியமிக்கப்பட்டு தமிழக அரசாணையானது நேற்று இரவு வெளியிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் தலைமைச் செயலாளர் மாற்றம் தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய முருகானந்தம் ஐ ஏ எஸ் தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக மாற்றப்பட்டு அதற்கான அரசாணையும் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலாளர்கள் அவரது பணி ஓய்வு முடிவதற்கு முன்பாகவே வேறு ஒரு துறைக்கு மாற்றம் செய்யப்படுவது இது இரண்டாவது முறையாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் முதன்மை தலைமைச் செயலாளராக இருந்தவர் இது போன்று மற்ற துறைக்கு மாற்றப்பட்டிருந்தார். தற்போது சிவதாஸ் மீனா அவர்களின் ஆட்சி காலம் என்பது பதவி காலம் என்பது இந்த இந்த வருடம் அக்டோபர் மாதத்துடன் நிறைவடைய இருந்தது. இந்நிலையில்தான் அவர் மற்ற துறைக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக தகவல்கள் பரவிய நிலையில் நேற்று தினம் அவர் ரியல் எஸ்டேட் அமைப்பின் ஒழுங்குமுறை அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலராக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் முதன்மை செயலாளர் முருகானந்தம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். குறிப்பா குறிப்பாக இவர் இதற்கு முன்பாக தமிழகத்தின் நிதித்துறை செயலாளராக இருந்தார். இவர் படிப்பின் பற்றி பார்த்தோமானால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பை இவர் முடித்தவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஐஐஎம்மில் எம்பிஏ பட்டமும் பெற்றிருக்கிறார். பின்னர் இவர் ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஆட்சி பணியில் இணைந்துள்ளார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஐஏஎஸ் பேட்சை சேர்ந்தவராக இருக்கிறார். தமிழக அரசு பல முக்கிய பொறுப்புகளை இவர் வகித்திருக்கிறார். அதிமுக ஆட்சியில் தொழில்துறையின் முதன்மை செயலாளராகவும் இவர் பொறுப்பேற்றிருந்தார். எந்த ஒரு பணியை கொடுத்தாலும் அதனை திறன்பட செய்து முடிப்பவர் என்று பெருமைக்குரியவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கொரோனா பரவல் காலகட்டத்தில் இவர் களத்தில் நின்று பல்வேறு இடங்களில் பணியாற்றி இருக்கிறார். அது மட்டும் விழுப்புரம் மாவட்டத்தில் கொரோனா பரவலை தடுப்பதற்காக இவர் பல்வேறு களப்பணிகளை ஆற்றி இருக்கிறார். இந்நிலையில் அதனை அடுத்து திமுக ஆட்சி காலத்தில் இவர் நிதித்துறையின் செயலாளராக இருந்தார். அப்போது முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக உதயச்சந்திரன் ஐ ஏ எஸ் இருந்த நிலையில் பல்வேறு காரணங்களால் அவர் மாற்றப்பட்டு முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக முருகானந்தம் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது தமிழகத்தின் தலைமைச் செயலாளராக முருகானந்தம் ஐ ஏ எஸ் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டின் தலைமை செயலாளராக முருகானந்தம் ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ஷெர்லி.